அப்பா நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் உணர்வதற்கு வாழ்க்கையில் பல வருடங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. தோள் மீதும் மார்பு மீதும் என்னை சாய்த்து வழிகாட்டும் கலங்கரை விளக்காய் என் பாதைகளை முழுக்க வெளிச்சம் தந்தாயே அப்பா.
14ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையுமான அமரர் கிருஸ்ணரட்ணம் கிருஷ்ணகுமார் அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திருமதி கிருஷ்ணகுமார் அமுதா, செல்வன் கிருஷ்ணகுமார் சியாமளன் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 கனேடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உணவு நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.